இப்போ சமீபத்தில் என்ன பண்ணுறாருன்னா, அவர் முதல்வர் வந்து சொல்கிற திட்டங்கள் வந்து சட்டமன்றத்தில் சொல்லிட்டார்.
ம்
இந்த மாதம் 1ஆம் தேதியே இலவச அரிசி போடுறேன்னு சொல்லிட்டார்.
ம்
இது வரைக்கும் 10-15 நாள் ஆக போகுது, இது வரைக்கும் அரிசியும் போடலை, ஒன்றும் போடலை.
ம் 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 ம்
அது என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து மின்சார கட்டணமாக ஏதாவது அறிவிப்பாக இருந்தால்
ம் ம்
முதல் மந்திரியில் சொல்லணும்.
ஆமாம்,
என்ன பண்ணுறாரு அவர், நமச்சிவாயமும் சபாநாயகர் ஏம்பலம் செல்வமும் தான் வந்து எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்ணுறாங்க.
ஏம்பலம் செல்வம்.
எவ்வளோ 19 லட்ச ரூபா கான்ட்ராக்ட் மாதத்துக்கு கழிவறையை இந்த பெருக்கிறதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபா கொடுக்க மாட்டாங்கன்னு நிறுத்தி வச்சுருந்தாங்க.
ம் ம் ம்
அதில் வந்து என்ன பண்ணார் அன்பழகன், என்ன பண்ணார், அவர்கிட்ட கைவிட்டு பெற்று 5 லட்ச ரூபா வாங்கிட்டு வேற ஒரு சுய உதவி குழு பேரில் பண்ணிட்டாங்க.
ம் இல்லை, இப்போ இவ்வளவு கையாடல் நடக்குதுன்னு சொல்கிறீங்க, இவ்வளவு ஊழல் நடக்குது. இப்போ இதை வந்து முதலமைச்சர் அலுவலகத்துக்கு தெரியாதா?
முதல்வருக்கு தெரியும், தெரியாமல் இருக்காது.
ஆ ஆ ம்
முதல்வருக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா இவங்க எல்லாம் போயிட்டு வரவங்க தானே. ஒரு bjp துண்டை போட்டு அவர் அமைச்சராயத்தையும் பார்ப்பார், எல்லாரையும் பார்ப்பார், திமுகவை அவர் காட்டிக்குவார்.
ம்
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஆட்சிக்கு மரியாதை குறைஞ்சதுன்னா இவர் rangasami இனிமேல் வர முடியாது, அவரை காலி பண்ணிடுறோம், நம்ம சாப்பிட்ருவோம்னு நினைக்கிறாங்க.
ஆ நம்ம நமச்சிவாய முதலமைச்சர் ஆயிடுவார்.
இவங்களுக்கு தான் இது. இவர் வந்து rangasami வந்து தனியாக இருந்திருந்தாவே அவருக்கு அந்த மரியாதை இருந்திருக்கும். என்னைக்கு பிஜேபியோட போனாரோ அன்னைக்கோட வந்து அவங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க மரியாதை போயிடுச்சு.
ம் ம் Thamizha thamizha நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் ஜேம்ஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார். பாண்டிச்சேரி அரசியல் கள நிலவரங்கள், பாண்டிச்சேரியில் நமச்சிவாயம் உள்துறை அமைச்சர், பாஜகவினுடைய முகம், பாண்டிச்சேரி அரசியலில் என்ஆர் காங்கிரஸ் முதலமைச்சராக ஆட்சியிலே அதிகாரத்தில் இருந்தாலும் பிஜேபியினுடைய ஆட்சி மறைமுகமாக நடத்தப்படுகிறது என்கின்ற விமர்சனமும் தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கிறது. அதை பற்றி முழுமையாக விவாதிப்பதற்கு நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ உண்மையாகவே பாண்டிச்சேரி மக்கள் ஒரு 14 லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். இந்த மாநில அந்தஸ்து கூடிய விரைவில் பல போராட்டங்களுக்கு மத்தியில் மாநில அந்தஸ்து பெற்றுக் கொடுப்போம் என்று சொன்ன என்ஆர் காங்கிரஸ் தலைவர் rangasami இப்பொழுது பாஜக ஆளுகிற காரணத்தினால், பாஜக மறைமுகமாக அதிகாரம் செலுத்துகிற காரணத்தினால் இந்த தனி மாநில அந்தஸ்து தள்ளிக்கொண்டே போகிறது. நமச்சிவாயத்தினுடைய பிறந்த நாள், நமச்சிவாயம் பாஜகவினுடைய பெரும் தலைவராக அடையாளப்படுத்தப்படுகிறார். அவருடைய பிறந்த நாள் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. தமிழ்நாட்டினுடைய அடையாளம் அண்ணாமலைனா பாண்டிச்சேரியினுடைய bjp அடையாளம் நமச்சிவாயமாக பார்க்கப்படுகிறார். இது ஆரோக்கியமான அரசியலா பாண்டிச்சேரியில்?
உங்களுக்கு இப்போ சமீபத்தில் என்ன பண்ணுறாருன்னா, அவர் முதல்வர் வந்து சொல்கிற திட்டங்கள் வந்து சட்டமன்றத்தில் சொல்லிட்டார்.
ம்
இந்த மாதம் 1ஆம் தேதியே இலவச அரிசி போடுறேன்னு சொல்லிட்டார்.
ம்
இது வரைக்கும் 10-15 நாள் ஆக போகுது, இது வரைக்கும் அரிசியும் போடலை, ஒன்றும் போடலை.
ம் ம்
அது என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து மின்சார கட்டணமாக ஏதாவது அறிவிப்பாக இருந்தால்
ம் ம்
முதல் மந்திரியில் சொல்லணும்.
ஆமாம்,
என்ன பண்ணுறாரு அவர், நமச்சிவாயமும் சபாநாயகர் ஏம்பலம் செல்வமும் தான் வந்து எல்லாத்தையும் அனௌன்ஸ் பண்ணுறாங்க.
ஏம்பலம் செல்வம். அப்போ நடக்கிறது உண்மையாகவே என்ன காங்கிரஸ் ஆட்சியா bjp ஆட்சியான்னு மக்களுக்கு குழப்பமா இருக்கு.
என்ன விஷயம்னா, மின்சார கட்டணம் அதில் மானியம் கொடுக்குறோம்.
ம் ம்
சமீபத்தில் பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய போராட்டமாச்சு. வர 18ஆம் தேதி வந்து எல்லாம் வந்து காங்கிரஸ் உட்பட கம்யூனிஸ்டுகள் எல்லாம் சேர்த்து வந்து ஒரு மிகப்பெரிய பந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ம் ம்
ஏற்கனவே நம்ம சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம்ல, தனித்தனியாக நடத்துகிறாங்க, இந்த கூட்டணி பிளவு, இந்தியா கூட்டணி பிளவுன்னு. அது என்ன பண்ணாங்க, திடீர்னு வந்து ஒட்டுமொத்தமாக ஊடகங்கள்லாம் வந்தவுடனே எல்லாம் கூடி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. அவங்களே முடிவு பண்ணி வர 18ஆம் தேதி வந்து மிகப்பெரிய பந்த் போராட்டம் நடத்துவதா அறிவிச்சிருக்கிறாங்க. அப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, உடனடியாக வந்து தமிழ்நாடை விட நாங்கள் வந்து மின்சாரம் வந்து ஏற்றலை, இது நாங்கள் ஏற்றலை, இது வந்து மின்சார ஒழுங்குமுறை ஆணையம், யாரே அது bjp போட்டது தான்.
ஆமாம், மத்திய அரசு தான்.
இவர் ஏதோ நாங்கள் போடல, அது ஏதோ தனியாக வந்து அந்த முகமை வந்து தனியாக இருக்குது, அவங்க ஏற்றுறாங்க, நாங்கள் வந்து அரசு ஏற்றலை. இதை எதுக்கல பாஜக காரே, இது பாஜக அரசாங்கம்னு சொல்லாமல் நாங்கள் மானியம் கொடுக்க போகிறோம், 34 பைசா 80 பைசா யூனிட்டு 100 யூனிட் வரைக்கும் இருக்கும்போது நாங்கள் மானியம் கொடுத்துட்றோம் அப்படின்ட்டு. ஏற்கனவே வந்து கேஸுக்கு மானியம் கொடுக்குறேன்னாங்க பாருங்கள், அது கொடுக்காத மாதிரி அங்கே வந்து கிரேன் பேடி இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, ரேஷன் கடையெல்லாம் காலி பண்ணாங்க. இலவச அரிசி எல்லாமே ரேஷன் பொருள் போல் மானியம் தரேன்னு சொல்லி எந்த மானியமும் தரல. அப்போ மறுபடியும் இவங்க வந்து இலவசம் தரது எல்லா கூட்டுறவு கடைகளாம் மூடிட்டாங்க. அமுத சுரபி மாதிரி, அதே மாதிரி பேசிக்கு எல்லாம் வந்து அரசு நிறுவனங்கள் எல்லாத்தையும் மூடி கிட்டத்தட்ட வந்து ஒரு 10,000 பேர் வேலைக்கு வச்சவங்க எல்லாம் வெளியே நிற்கிறான்.
அப்போ அது மிக வேகமாக நீங்கள் தனியார் மயமாக்கப்படுகிறது.
ஆமாம் ஆமாம், அதான் தனியார் மயமாக்கப்படுதுன்னா இப்போ என்னாச்சுன்னா, அரசுடைய நிறுவனங்கள் வந்து உப்பளம் கெஸ்ட் ஹவுஸு அது வந்து சுற்றுலாத்துறை, புதுவையுடைய சுற்றுலாத்துறையில் இருக்குது.
ஆ ம் ஆ ஆ ம்
அதே மாதிரி வந்து யாத்திரை நிவாசம் சுற்றுலாத்துறையில் இருக்குது.
ஆம் ஆம் ஆ ம் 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 ம்
சீகல்ஸ்னு ஹோட்டல் மிகப்பெரிய கடற்கரையில் அருமையான ஹோட்டல் அது. அது வந்து ரொம்ப பாரம்பரியமான இருக்கும், நல்லா இருக்கும்.
ம்
அது கடலோர இருக்கிற அது. அதே மாதிரி வந்து அங்கேயும் யாத்திரை காரைக்காலில் வந்து சீகல்ஸ் ஹோட்டலு இதெல்லாம் இருக்குது அங்கேயும்.
ம் ம்
இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே அவங்க வந்து அவங்க கிரைன் பேடி என்ன பண்ணாங்கன்னா, இதில் வந்து உப்பளம் கெஸ்ட் ஹவுஸ் வந்து தனியார் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அதை வந்து அசோகா ஹோட்டலுக்கு கொடுத்தாங்க.
ம் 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 ம்
அவன் வந்து 2000 ரூபா, 1500, 3000. முதல்ல இவங்க இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 7 ரூபா இருந்துச்சு ஒரு காலத்தில். 5 ரூபா ஒரு பாண்டிச்சேரிக்கு போனோம்னா ஒரு 5-6 நாள் தங்கினோம்னாவே 20 ரூபா 25 ரூபா தான், 30 ரூபாக்குள்ளே முடிஞ்சிடும். கடைசியில் வந்து 500 ரூபா வச்சுருந்தாங்க. இப்போ எல்லாம் வந்து அரசியல்வாதிகள் பண்ணாங்கன்ட்டு அவர்கள் முறையாக வந்து அரசுக்கு பணத்தை செலுத்தலை. இப்போ அவனும் நாங்கள் காலி பண்ணிட்டு போகிறோன்றான். அதே மாதிரி இந்திரா நகர் கெஸ்ட் ஹவுஸ் வந்து செய்தி விளம்பரத்துறை கீழே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்ச்செல்வம்னு இப்போ இயக்குனராக இருக்கார். அங்கே வந்து என்ன பண்ணாங்க, தனியார் அரசு ஆட்கள் புதுசாக வேலை எடுக்கிறதில்ல, தனியார் மயம் கொடுக்குறது, கழிவறை கழுவுறது, சுத்தம் பண்ணுறது அப்படின்றது தனியார் கொடுக்குற போது சில மகளிர் சுய உதவி குழுன்னு அங்கே ஒருத்தர் ராஜேந்திரன் ஒருத்தர் இருக்கார். அவர் போகாத கட்சியே கிடையாது, திமுக இப்போ பாஜகவாயிட்டு அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 சுய உதவி குழுக்கள் ஆரம்பித்து வச்சு என்ன பண்ணாருன்னா வந்து நம்ம இப்போ இந்த இந்திரா நகர் கெஸ்ட் ஹவுஸ் அது டூரிசத்தோடு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹோட்டல் அங்கே வந்து இந்தியா கபேன்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டலுக்கு வந்து இவங்க மாத வாடகை கொடுத்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 1913லேருந்து 2013லேருந்து இது வரைக்கும் 24 வரைக்கும் வந்து 23 லட்ச ரூபா அவங்க பாக்கி தரணும் அந்த கெஸ்ட் ஹவுஸில் இருக்கிறது. அந்த பாக்கி தராமல் அவங்க என்ன பண்ணாங்க, இவர் முதல்வர் rangasami வந்தோடனே எங்களால் கட்ட முடியல, லாபம் இல்லை. உங்களுக்கு தெரியும் இந்தியா கபேயை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் வந்து ஏகே கோபாலன் ஆரம்பித்தது. அது நேருவும் ஏகே கோபாலன் வந்து 1958களில் ஆரம்பித்தது. நல்ல குவாலிட்டியாக இருக்கும். டி நகர் கூட சென்னை எல்லா இடங்கள்லையும் அந்த ஹோட்டல் இருக்குது, டெல்லி உட்பட. அப்போ அதில் வந்து என்னென்னா வந்து முழுக்க மலையாளிகள் தான் அவங்க அதை வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாருமே வந்துடுறாங்க. புதுச்சேரியில் ஒரு ஹோட்டல் இருக்குது, அது சார்பாக வந்து இந்திரா நகரில் அங்கே ஹோட்டல் நடத்துனது 23 லட்ச ரூபா பாக்கி கேட்டு கேட்டு கடிதம் கேட்டு
இப்போ பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் அரசு நிறுவனங்கள், அரசு சார்ந்த நிறுவனங்கள் அனைத்தும் இப்போ தனியார் மயமாக்கப்பட்டதுனால இப்போ எத்தனை ஆயிரம் அரசு சிப்பந்திகள் வேலை இழக்கிறாங்க?
இவங்க பணம் வாங்கிட்டு இது டெம்பரவரியாக வேலை சேர்த்தாங்கல்ல, அதுக்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10-12,000 பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க, வேலை இல்லாமல் இருக்காங்க.
இப்போ வேலை இழக்கிறாங்க. இப்போ 12,000 இல்லை அரசு ஊழியர்கள், அதாவது அரசு ஆ
இதே அரசு ஊழியர்கள்லாம் அவங்க பணம் வாங்கிக்கிட்டு காங்கிரஸ் காலத்திலேருந்து காசு வாங்கிட்டு அவங்க ஆட்களை நியமிக்கிறது அப்படி கிட்ட.
ஆ இல்லை அவங்கெல்லாம் அரசு ஊழியர் தானே?
ஆமாம், அரசு ஊழியர் டெம்பரவரியாக அவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாம் வந்து அரசு ஊழியராக போகிறோம் அப்படின்றதுலேயே கனவுலேயே இருந்தவங்க திடீர்னு ஃபேசிக் உட்பட எல்லா நிறுவனங்களும் இது பண்ணிட்டாங்க.
ஓ, டெம்பரவரி. ஆ ஆ ம் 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 ம். இப்போ 12,000 பேர் இப்போ நடுத்தருவுக்கு வர போகிறாங்க.
இப்போ நடுத்தருவில் இருக்காங்க.
ஆ
தொடர்ச்சியாக அவங்க போராட்டம் நடத்த பல பேர் சூசைட் பண்ணிகிட்டு இருக்காங்க, தற்கொலை போராட்டம்லாம் நடத்துகிறாங்க அவங்க.
ஆ பாவம். ஆ
இடையில பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலுக்கு வந்து அந்த ஃபைல் வந்து பணம் வாங்கணுன்றது கோவிந்தராஜன் வந்து செய்தி விளம்பரத்துறையில் இருந்த அக்கௌண்டண்டாக சூப்பரண்டாக இருந்தவர்.
ம் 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 ம்
அவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட காசு வாங்கிட்டு ஒட்டுமொத்த ஃபைலே தூக்கிட்டு போயிட்டார்.
ம் ம்
அந்த ஃபைல் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஃபைல் போய்ட்டு அவர் எலக்ட்ரிசிட்டிக்கு போயிட்டார்.
ம் ம் ம்
இது ஏன்னா இந்த அரசு ஊழியர்கள் பார்த்தா ஊழல். அதில் வந்து ராஜேந்திரன் என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து இந்த சுய உதவிக்குழு வந்து அவங்க மனைவி பேரில் அவங்க தான் நடத்துகிறாங்க, விஜயான்னு பேர்.
ம்.
அந்த சுய உதவிக்குழு பார்த்திங்கன்னா வசந்தம், புதிய புரட்சி, ஞானயம், ஞானயக்காரன்றப்பல நாணயம் சுய உதவிக்குழு, மகளிர் சுய உதவிக்குழுன்னு வச்சு இவங்களே மாற்றி மாற்றி கையெழுத்து போட்டுக்கிறது.
ஆ ஆம் ஆமாம் ஆமாம். ம் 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 ம்
எவ்வளோ 19 லட்ச ரூபா கான்ட்ராக்ட் மாதத்துக்கு கழிவறையை இந்த பெருக்கிறதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபா கொடுக்க மாட்டாங்கன்னு நிறுத்தி வச்சுருந்தாங்க.
ம் ம் ம்
அதில் வந்து என்ன பண்ணார் அன்பழகன், என்ன பண்ணார், அவர்கிட்ட கைவிட்டு பெற்று 5 லட்ச ரூபா வாங்கிட்டு வேற ஒரு சுய உதவி குழு பேரில் பண்ணிட்டாங்க.
ம். இப்போ அன்பழகங்கிறவர் யாரு?
இது அன்பழகன் வந்து அவர் வந்து ஊழியர், செய்தி விளம்பரத்துறை அதிகாரி.
ஓ, அதிகாரி.
அவர் என்ன பண்ணிட்டார், ஒரு 5 லட்ச ரூபா வாங்கிட்டு வேறு அக்கௌண்ட்டில் அவர் வந்து இந்த சிலைகள்லாம் இருக்கு பாருங்க, அது வந்து வேற ஒரு துறையில் இருக்கிறத அந்த பேரில் வந்து இதை மாற்றிட்டு அவரும் வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டார்.
ம் ம்
அதே பார்த்திங்கன்னா இது சம்மந்தமாக வந்து ஒரு வழக்கறிஞர் வந்து தன்வந்திரி போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு கொடுத்துருக்குறாங்க. இவர் வந்து இந்த சிலைக்கெல்லாம் வந்து பாண்டிச்சேரியில் பார்த்திங்கன்னா அம்பேத்கர் சிலை, அதுக்கப்புறம் சுப்பையா சிலை, இந்த மாதிரி திருவள்ளுவர் சிலை, கம்பர் சிலைன்னு 40-50 சிலை இருக்குது. அதுக்கு வெயிட் அடிக்கிறது, மாலை போடுறது, பராமரிக்கிறது. அதுக்கு இன்சார்ஜ் செய்தி விளம்பரத்துறையில் தனசேகரன்ட்டு இவங்க எல்லாம் அதில் ஒரு 10 லட்ச ரூபா அந்த ராஜேந்திரன் அது மொக்க போட்டார். அதுவும் அப்படியே நிலுவையிலிருந்து பிரச்சனையாக இருக்குது.
இப்போ இவ்வளோ விஷயங்கள் மக்களுடைய பணம் சூறையாடப்படுகிறத முதலமைச்சர் rangasami எந்த நடவடிக்கை எடுக்கலையா? அவருடைய கவனத்துக்கே போலியா?
அவன் என்ன இதில் என்ன விஷயம்னா, எல்லாம் கவனத்துக்கு பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் போட்டால் கூட அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சமூக நலத்துறையிலையும் அங்கேயும் வந்து பால் பவுட்ரு, சத்து மாவு அதை வந்து சப்ளை பண்ணால் அங்கே ஒரு 10 லட்ச ரூபா.
ஆ ஆ ஆ ம் ம்.
எல்லா இடத்துலையும் போய் இவங்க வந்து நமச்சிவாய மாதிரி ஆட்கள் அவருக்கு வந்து உதவுகிறாங்க. முதலமைச்சருக்கு தெரியும். மீண்டும் மீண்டும் வந்து அவங்க அந்த பெண்களே இல்லாமல் அவங்களே கையெழுத்து போட்டு பணம் கொடுக்குறாங்கன்னா
இல்லை, இப்போ இவ்வளவு கையாடல் நடக்குதுன்னு சொல்கிறீங்க, இவ்வளவு ஊழல் நடக்குது. இப்போ இதை வந்து முதலமைச்சர் அலுவலகத்துக்கு தெரியாதா?
முதல்வருக்கு தெரியும், தெரியாமல் இருக்காது.
ஆ ஆ ம்
முதல்வருக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா இவங்க எல்லாம் போயிட்டு வரவங்க தானே. ஒரு bjp துண்டை போட்டு அவர் அமைச்சராயத்தையும் பார்ப்பார், எல்லாரையும் பார்ப்பார், திமுகவை அவர் காட்டிக்குவார்.
ம் ம் ம்
அப்போது ஒரு ராஜேந்திரன் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த அவங்க ஒய்ஃப் பேரில் தான், வேறு யாரும் மகளிர் சுய உதவிக்குழு கிடையாது.
ம் ம்
அப்போ வந்து தனியார் மயம் ஆக்குறன்ட்டு ஹோட்டலு இது மாதிரி வந்து இதையும் தனியார் நம்ம யாத்திரை நிவாசிகள் எல்லாத்தையும் தனியார் மயமாக்கினா மேலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் ஏற்கனவே பார்த்தா அமுத சுரபி இதெல்லாம் மூடிட்டாங்க, பேசிக்கெலாம் கிடையாது.
ம். தனியார் மயம். ஆ. ம் ம்
அப்போ ரேஷன் அரிசி எங்கேருந்து போடுவாங்க? இலவச ரேஷன் அரிசி ரேஷன் கடையே மூடிட்டாங்க,
முடியாச்சு. அங்கே பாண்டிச்சேரியில் குடிமை பொருள் அட்டைக்கு வேலையே இல்லை.
வேலை இல்லாமல் ஆகி போயிடுச்சு.
ஆ ஆ
அப்போ ரேஷன் கடை இவர் திறக்கிறன்னா நிதி கொடுக்கறது இவங்க ரெண்டு பேர் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் தருவாங்க தருவாங்கன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. இவங்க தான் அனௌன்ஸ் பண்ணுறாங்க எல்லாத்தையுமே. முதல்வர் என்னன்னா நீங்கள் மாட்டிக்கிங்க.
ம் ம்
அவர் வந்து ரொம்ப பிளானாக வந்து தான் முதல்வர் வந்து இருக்கிறத முதல்வராக மட்டும் இருக்கணும்.
இல்லை, அடுத்து மக்கள் ஓட்டு போடுவாங்களா அவருக்கு?
அதுதான் இப்போ பாராளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 1,43,000 ஓட்டு கம்மியெல்லாம் வாங்கினாங்க.
ம். அப்போ இனி அடுத்த முறை rangasamiக்கு வாய்ப்பு இல்லை.
அப்போ இந்த ரொம்ப கஷ்டமான சூழலில் தான் இருக்காங்க அவங்க.
ஆ ம்.
அவர் வந்து மீண்டும் வந்து இவங்கள தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க.
rangasami வா.
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நமச்சிவாய பொறுத்து அவர் வந்து எப்போ மந்திரியானாரோ அப்போ வந்து 1ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரைக்கும் இந்த மாதம் பிறந்த நாள் கொண்டாடுவார்.
ஆ ம்
ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு காரைகை மாகே ஏனம். ஏன்னா அவர் வந்து ஸ்டேட்டு தலைவரில் முதல்வர் ஆகணும்னா எல்லா ஊருக்கும் இதாக இருக்கணும்ல.
ஆமாம் ஆமாம். ஆ
அப்போ சமீபத்தில் காரைக்காலுக்கு போகும்போது ஒரு 5 லட்சம் ரூபா பேனர் கட் அவுட் பண்ணி எல்லா இடத்துலையும் இது பண்ணும்போது, அதுக்கு முன்னே விழா எல்லா இடத்துலையும் பெரிய விழான்னும் போது பாண்டிச்சேரியில் வைக்கும்போது காரைக்காலில் என்ன சொல்லிட்டாருன்னா, வெறும் கவர்னர் என்ன பண்ணிட்டார், கேகே வந்து கலெக்டர்கிட்ட சொல்லி அவன் எதுவும் வைக்கக்கூடாது, எல்லாம் ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னும் போது எல்லாத்தையும் கட்டக்கூடாதுன்னு காலி பண்ணிட்டாங்க.
ம். ஓ, நமச்சிவாயத்துக்கு பெரிய விழா. ஆ ஆ பிறந்தநாள் விழா. ஆ ஆ ம் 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 ம்
அதுக்கு இன்னொரு காரணம் வந்து சமீபத்தில் உதயநிதி வந்து பாண்டிச்சேரி வழியாக போகிறாரு.
ம்
அப்போ நீங்கள் பாண்டிச்சேரி வழியாக போனீங்கன்னா தமிழ்நாடு பாண்டிச்சேரி, கோட்டைக்குப்பம் வந்து தமிழ்நாடுல உள்ளே போனீங்கன்னா பாண்டிச்சேரி, இந்த பக்கம் வந்தீங்கன்னா வந்து நம்ம அது பேர் என்னங்க, எல்லையை தாண்டி தான் போகணும்.
ம் ம். ஆமாம் ஆமாம். பாண்டிச்சேரி. ஆமாம் ஆமாம் ஆமாம். பாண்டிச்சேரி தமிழ்நாடு, பாண்டிச்சேரி இப்படி தான் வரும்.
ஆமாம், பாண்டிச்சேரி தமிழ்நாடு அப்படி தான் வரும்.
ஆ ஆ ஆ
அப்போ அதில் வரும் பொழுது இவங்க என்ன பண்ணிட்டாங்க, உள்ளே இந்திரா காந்தி சிலைகிட்ட ராஜீவ்காந்தி சிலைகிட்டலாம் இவங்க உள்ளே போகும்போது கடலூர் வழியில் கட் அவுட் வச்சாங்க.
ம்.
இவர் தானே வந்து நகராட்சியினுடைய இதுக்கும் அமைச்சர் நமச்சிவாயம்.
யாரு? நமச்சிவாயம். ஆ
அதே மாதிரி காவல்துறைக்கு இது எல்லாரும் எடுங்கண்ணான்னு எடுத்து அடித்து நொறுக்கி போயிட்டாங்க.
ஆ ஆ. ம்.
அப்போது வந்து திமுக காரவங்களாம் இதில் வந்து என்ன விஷயம்னா, இது வழக்கமாக போடுறது.
இப்போ திமுக வச்ச கட்ட விட்ற பூரா நமச்சிவாயம் எடுக்க சொல்லிட்டாரு.
அவர் என்ன எடுக்க சொன்னார், அது என்ன விஷயம்னா,
ஆ ஏன் உதயநிதி வர்றத என்னுடைய பிறந்த நாளை விட என்னையா உதயநிதி அப்படி.
ஆமாம், அதுக்கு முன்னாடி அது அவர் வந்து என்னென்ன எடுத்த உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா, திமுக காரவங்க எல்லாமே ஓப்பனாக சவாலே விட்டாங்க.
ஆ ஆ ம் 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 ஆ
சரி, நீ கோட்டைக்கு வந்துடுவியா, நீ வச்சிருவியா, நீ வந்து ஏர்போர்ட் போயிடுவியா, நீ விழுப்புரம் போயிடுவியா?
ம் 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 ம்.
ஒரு மந்திரியை முதல் மந்திரியை உட்பட மந்திரிகள் யாரையுமே விட மாட்டோம், வேலி போட்டுருவோம்.
அதாவது திமுக bjp மோதல், கட் அவுட்டர் மோதல்.
மோதல், கட் அவுட் மோதல்.
ஆ ஆ
இதில் என்ன ஆச்சுன்னா, அவர் கலெக்டர் வந்து காரைக்கால் கலெக்டர் எந்த இதுவும் வைக்கக்கூடாது அப்படின்னு அது ஏற்கனவே கோர்ட்டில் உத்தரவு இருக்குது.
ம் ம்
அந்த உத்தரவை மீது இவங்க மட்டும் போட்டுட்டு இருக்காங்க. மற்றவங்க வச்சா நீ அனுமதி வாங்காமல் வைக்கக்கூடாது.
இல்லை, bjp அனுமதி வாங்குறதில்ல, திமுக அனுமதி வாங்குறதில்ல, என்ஆர் காங்கிரஸ் அனுமதி வாங்குறதில்ல.
ஆமாம், பெரிய கட்சின்னோ யாரும் ஆனால் சின்ன இயக்கங்கள் இருக்கும்போது ஏதாவது ஒரு மக்கள் இயக்கம் வச்சுருக்கும் போது அதை எடுக்கிறது, அது நகராட்சி உடனே அதிகாரிகள் போய் இது பண்ணுறது.
ஆ ஆ ம் ஆ ஆ ம்
அப்போ இது ஒரு எடுத்த உடனே பெரிய கலவரமாகி கலவரம் இதில் வந்து இருக்காங்க.
கட் அவுட்டர் கலவரம். ஆ
அப்போது இந்த பாண்டிச்சேரியை பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இவர் முதல்வர் வந்து அலுவலகம் வருவார், உட்காந்து வந்து அதிகாரிகளுக்கு இது கூட இருந்து அப்படியே இது பண்ணுவாரே தவிர பெரும்பாலும் அங்கே வந்து நடப்பதில்லை.
ம் அரசு நிர்வாகம் நடப்பதில்லை, அரசு நிர்வாகம் தேக்கம்.
ஆமாம், bjp தான் வந்து ஏதோ அடுத்து வந்துருவோன்ற மாதிரி இவங்க நினைக்கிறாங்க.
ஆ அது அங்கே அரசு நடத்துது. ஆ ஆ ஆ ம்
ஆனால் வந்து அவங்க bjp அமைச்சர்களுக்கெல்லாம் கெட்ட பெயர், எல்லாமே ஓப்பனாக பேசுகிறாங்க மக்கள்.
ம் ம் ம்
முன்ன மாதிரி வந்து நல்லா, ஏன்னா இவங்க எல்லா கட்சியும் வந்தது தானே.
ஆமாம் ஆமாம்.
இவங்க இங்கே வந்து எப்போ எங்கே இருப்பாங்கன்னு கிடையாது. அடுத்து வந்து எப்படியாவது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஆட்சிக்கு மரியாதை குறைஞ்சதுன்னா இவர் rangasami இனிமேல் வர முடியாது, அவரை காலி பண்ணிடுறோம், நம்ம சாப்பிட்ருவோம்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆ நம்ம நமச்சிவாய முதலமைச்சர் ஆயிடுவார்.
இவங்களுக்கு தான் இது. இவர் வந்து rangasami வந்து தனியாக இருந்திருந்தாவே அவருக்கு அந்த மரியாதை இருந்திருக்கும். என்னைக்கு பிஜேபியோட போனாரோ அன்னைக்கோட வந்து அவங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க மரியாதை போயிடுச்சு.
ம்
எல்லாம் bjp சொல்கிறதான் கேட்குறாங்க, தனியார் மயம்.
அதாவது இப்போ வந்து மறைமுகமாக bjp ஆட்சி தான் பாண்டிச்சேரி நடக்குது.
ஆமாம், எல்லாம் சொல்கிறது வந்து மத்திய அரசு சொல்கிறது தானே கேட்குறோம்,
ஆ ஆ ஆமாம். அப்போ rangasami பொறுத்த வரைக்கும் சுயமாக சிந்தித்து செயல்படுத்த முடியாத ஒரு டம்மி முதலமைச்சர், பிஜேபியினுடைய பினாமி முதலமைச்சர்.
அவ்வளோதான். ஆமாம், அவ்வளோதான்.
இதுதான் இப்போ பாண்டிச்சேரி அரசு.
கடைசியில் பார்த்தீங்கன்னா எந்த வித மரியாதையும் அவருக்கு இல்லை, மரியாதை இல்லை. ஆனால் ஒரு தனிநபர் ஒரு அரசியல் கட்சியை பண்ணி 2 முறை ஆட்சி காங்கிரஸுக்கு எதிராக ஆட்சி பண்ணி 2 எம்எல்ஏ கொண்டு வந்துட்டார்.
பெரிய பெரிய அதிசயம்தான். ஆ ம்
ஆண்ட காங்கிரஸை 2 எம்எல்ஏ கொண்டு வந்துட்டார். இதில் வந்து பார்த்திங்கன்னா திமுக தான் கொஞ்சம் இப்போ வந்து அப்பராண்டாக இருக்காங்க.
ம் வளர்ச்சி.
சிவாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6 எம்எல்ஏ நாங்கள் ஆட்சி பிடிப்போண்டான்றாங்க.
ஆ ஆ
அவங்க எம்பி வந்து ஒரு முதல்வர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து திமுக எம்எல்ஏக்கள் நீங்கள் வந்து பேசுங்க மாநில சுயாட்சிக்கு, எங்களுக்கு எம்எல்ஏ கிடையாது.
ம் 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 ம்
ஏன்னா பிஜேபிக்கு ஒருத்தர் மேல் bjp கொடுத்துட்டாங்க. அப்போ எங்களுக்கு இனிமேல் திமுக வந்து puducherry
இப்போ அடுத்து வர்ற தேர்தலில் திமுகவா பாஜகவா ஆட்சியை பிடிப்பது, இதுதான் போட்டி.
ஆமாம், இதுதான் போட்டி. காங்கிரஸ் வந்து இதாக ரெண்டாக இருக்கிறனால
களத்திலே இல்லை, காங்கிரஸும் களத்தில் இல்லை, என்ஆர் காங்கிரஸும் களத்தில் இல்லை.
ஆமாம்
அப்போது அடுத்து வருகிற தேர்தல் திமுகவும் bjp நமச்சிவாயும் சிவாவும் தான் முதலமைச்சர் வேட்பாளர்கள். இதுதான் பாண்டிச்சேரி அரசியல்.
ஆமாம், அதை தான் திமுகவை நோக்கி சிவாவும் வந்து தீவிரமாக மற்ற அரசியல் கட்சியெல்லாம் காங்கிரஸை மதிக்கிறாங்க இல்லையோ, சிவா வந்து எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணி வேகமாக கொண்டு போய் தான் தலைமை தாங்கணும்
ம் ம் ஆ அதை நோக்கி இப்போ பாண்டிச்சேரி அரசியல் நகர்கிறது.
நகர்கிறது.
ரைட்.
அதனால் அடுத்தது வந்து அவங்க வந்து நாங்கள் தான் முதல்வர் அப்படின்னே கூட சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம் அதிகமாக உருவாயிட்டு வருது.
ஆமாம்,
ரைட், நடக்கட்டும். பாண்டிச்சேரியில் இப்போ பாண்டிச்சேரி மாநில அந்தஸ்துக்காக எந்த கட்சி போராடுகிறதோ அந்த கட்சிக்கு பாண்டிச்சேரி மக்கள் வாக்களிப்பார்கள் என்பதுதான் பாண்டிச்சேரி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அது விரைவில் நிறைவேறட்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.